ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் ஜூன் மாதம் வந்ததும் எங்கள் மிஸ் நாங்கள் நல்லா இங்கிலீஷ் படிக்கணும்னு எழுதி கொடுத்தாங்க. இதில் இருக்கிற சவுண்ட்ஸ் வச்சு தான் நாங்கள் இங்கிலீஷ் பேசுகிறோம், நல்லா இங்கிலீஷ் படிக்கிறோம். இதில் இருக்கிறது தான் உங்களுக்காக நாங்கள் கிளாஸ் டெய்லியாக சொல்லித்தரோம் வீடியோவாக போட்டு. நீங்களும் நாங்கள் day one, day two, day eleven வரைக்கும் சவுண்ட்ஸுக்குன்னு ஒரு நோட் போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்களும் படி படிங்க. இங்கிலீஷ் படிக்கலாம், நல்லா இங்கிலீஷ் பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சவுண்ட்ஸ் பேப்பரில் இருக்கிற சவுண்ட்ஸை நாங்கள் எப்படி மனப்பாடம் பண்ணோம் அப்படின்ட்டு உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மனப்பாடம் பண்ணிக்கிறாங்கன்ட்டு சொல்ல போகிறாங்க, வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டே ஒன், டே டூலாம் பார்த்துட்டு யூஸ் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. அதை நம்ம ஒரு நோட் போட்டு அழகாக எழுதி படித்து யூஸ் பண்ணோம். அப்போ தான் உங்களுக்கு இங்கிலீஷ் ஈஸியாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எப்படி மனப்பாடமாக சொல்கிறோமோ அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி தான் நம்ம மனப்பாடமாக வச்சுக்கணுமா, மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்ட்டு.
Hi friends, I am Sadhana Sreena. இப்போ வாங்க ஆல்பபெட் சவுண்ட் பார்க்கலாம். ஏ ஆ ஆ அ அ, பி இப், சி இக், D இக், E A E, F if, G இக், H hic, I E I, J இஜ், K இக், L இல், M இம், N இன், O ஆ O, P இப், Q இக், R இர், S is, T it, U R U U, V U, W U, X X, Y E, Z is.
Hi friends, I am Harish. Be form, do form, have form சொல்ல போகிறோம், வாங்க பார்க்கலாம். பி இருக்கிறேன், is, am, are, was, were. Have இருக்கிறது, has, have, had. Do செய், இரு, பெறு, do, did, done, does.
Hi friends, I am Sridhar. Pronoun படிக்கலாம் வாங்க. ஐ நான், வி நாம், யூ நீ நீங்கள், தே அவர்கள், ஹீ அவன், ஷி அவள், இட் அது, ஹிம் அவனுக்கு, ஹிஸ் அவனுடைய, ஹெர் அவளுடைய, தெம் அவர்களுக்கு, தேர் அவர்களுடைய, யுவர் உங்களுடைய, அஸ் நமக்கு, அவர் நமது. Thank you.
Hi friends, வாங்க கொஸ்டின் நோட்டு பார்க்கலாம். வாட் என்ன, வென் எப்போது, வேர் எங்கே, ஒய் ஏன், ஹூ யார், ஹூம் யாருக்கு, விச் எது எந்த, ஹூஸ் யாருடைய, ஹவு எப்படி, how much எவ்வளவு, how long எவ்வளவு நேரம், how many எத்தனை, how far எவ்வளவு தூரம்.
Hi friends, I am Miss Ranjini. இப்போ டூ லெட்டர் சவுண்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. S H இஷ், C H இச், T H it, T C H இச், D H it.
P H E G H E E E I E O O O L D L O A O O U O. I'm Viyashni. O U R O W O A W O A I I A Y I E Y E C E S G E E G K J G T U R E H N C H inch N K ink N D ind N G ing. N T int O L D old O S T ost N T I O N sun S I O N sun C I A N sun. Thank you. I am Nandita Sri. T I A L S L T H R T A G E H E G E H D D E F F F.
C K இக் C K இக் B L bill G L kill S L சில் O I Y O I Y.
Hi friends, let's see two letter words. A N N A M M A S S A T N B B B Y B D O D G O G H E H I N N I M M I S S I F F I T E N O N O N on O F off O K O K O X S O S O T O two U N I U M M U S S U P F W E V.